கதை பிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பல நூற்றாண்டுகளாக நம் முன்னோர்கள் வாய்மொழியாக வாழையடி வாழையாக கூறி வந்த வாய்மொழி பழங்கதைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இப்பொழுது ஒரு சாமி கதையை பார்ப்போம். பண்டைய நம் முன்னோர்கள் காலத்தில் வாழ்ந்த சில குறிப்பிட்ட சரித்திர புருஷர்களை குலசாமியாக நாம் கும்பிட்டு வருகின்றோம். இதை தாண்டி இன்றைக்கும் சில குறிப்பிட்ட குடும்பங்களில் தங்கள் குடும்பத்தில் இறந்த சில முன்னோர்களை அந்த குடும்பம் இன்றளவும் தங்கள் குடும்ப சாமியாக பூஜித்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சாமியின் கதையை கேட்போம். பூஞ்சோலை ஒரு அழகான விவசாய கிராமம். அன்றைய சோழ பேரரசுக்கு உட்பட்டிருந்த கிராமம். அந்த கிராமத்தில் உள்ள அனைவரும் விவசாய வேலை பார்த்து வந்தார்கள். அந்த கிராமத்தில் கருத்தருமனும் அவன் மனைவி பார்வதியும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் தங்களுக்கு முதல் குழந்தையாக பெண் குழந்தைதான் பிறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு ஆண் குழந்தைதான் பிறந்தது. அடுத்த குழந்தையாவது பெண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று குலசாமியை வேண்டினார்கள். அந்த குழந்தையும் ஆண் குழந்தையாகவே பிறந்தது. மூன்றாவதும் ஆண் குழந்தையாகவே பிறந்தது. கடைசியில் கடவுள் கருணை அவர்கள் மேல் விழுந்தது. நான்காவது குழந்தை பெண் குழந்தையாக பிறந்தது. அந்த பெண் குழந்தைக்கு லட்சுமி என பெயரிட்டு பாசத்துடன் வளர்த்து வந்தார்கள். லட்சுமியின் மூன்று அண்ணன்களும் கடைசி தங்கை லட்சுமி மீது பாசத்தை பொழிந்தார்கள். இப்படி அந்த குடும்பத்திற்கு குலவிளக்காக செல்ல குழந்தை லட்சுமி வளர்ந்து வந்தாள். வருடங்கள் பல உருண்டு ஓடியது. திடீரென்று சோழதேசத்தின் மீது பாண்டிய மன்னன் படையெடுக்க யுத்தத்திற்கு ஆள் சேர்த்தார்கள். பாண்டியர்களை எதிர்த்து யுத்த களத்திற்கு சென்ற கருத்துருமன் யுத்த களத்திலேயே வீர மரணம் அடைந்தான். குடும்ப பொறுப்பை பார்வதி ஏற்க வேண்டிய நிலை வந்தது. இவர்களுக்கு ஊர் எல்லையில் ஒரு காட்டாற்றை தாண்டி ஒரு விவசாய தோட்டம் சொந்தமாக இருந்தது. அந்த தோட்டம் காட்டின் எல்லை. எனவே காட்டு மிருகங்கள் அடிக்கடி விவசாய நிலத்தில் வந்து பயிர்களை அழித்துவிடும். லட்சுமியின் அண்ணன்கள் தங்கள் தந்தை இறந்ததும் தங்கள் தந்தையின் பணியே செய்தார்கள். ஆற்றின் மறுகரையில் இருந்த தங்கள் விவசாய தோட்டத்தில் பயிரிட்டு வனவிலங்குகளிடமிருந்து பயிர்களை பாதுகாக்க அங்கேயே தங்கி விடுவார்கள். வாரத்திற்கு ஒரு நாள் தான் வீட்டுக்கு வருவார்கள். அப்படி வரும் பொழுதும் யாராவது ஒருவர் தோட்டத்தில் பயிர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பான். மற்ற இரண்டு பேர்கள்தான் வீட்டுக்கு வருவார்கள். இவர்களுக்கு தினம் உணவை பார்வதி மதிய வேளையில் தோட்டத்துக்கு கொண்டு சென்று கொடுப்பாள். தோட்டத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் முழங்கால் அளவு தண்ணீருடன் ஓடிக்கொண்டிருக்கும் காட்டாற்றை கடந்துதான் செல்ல வேண்டும். அந்த ஆற்றில் உள்ள மீன்கள் ஆட்களை கடித்து சேதம் உண்டாக்கும் அளவுக்கு பொல்லாத மீன்கள். பார்வதி தினமும் ஆற்றை கடந்து செல்லும் பொழுது அந்த மீன்களுக்கு ஒரு கவளம் சோறு வைத்திருப்பாள். அதை ஆற்றில் இறங்கியதும் தன்னை நோக்கி வரும் மீன்களுக்கு வீசுவாள். மீன்களும் பார்வதியின் கவளசோரை சாப்பிட்டுவிட்டு அவளை கடிக்காமல் சென்றுவிடும். ஒரு நாள் பார்வதி தன் மகாலட்சுமியை அழைத்துக் கொண்டு தோட்டத்திற்கு சென்றாள். மாலை வரை தன் அண்ணன்களுடன் சந்தோஷமாக விளையாடி பொழுதை கழித்தாள் லட்சுமி. அதன் பின்பு அவள் பார்வதியிடம் தினமும் நானே அண்ணன்மார்களுக்கு சாப்பாடு கொண்டு செல்கிறேன் என்று சொல்லத் தொடங்கினாள். ஆனால் அவளை பார்வதி தோட்டத்திற்கு தனியாக அனுப்பவில்லை. இந்த நிலையில் ஒருநாள் பார்வதிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது.
லட்சுமியே அண்ணன்களுக்கு தோட்டத்திற்கு சாப்பாடு கொண்டு செல்லும் சூழ்நிலை உருவானது. பார்வதி மகளிடம் சாப்பாட்டை கொடுத்துவிட்டு ஒரு பெரிய கவள சோறை தனியாக ஒரு பையில் போட்டு கொடுத்து, ஆற்றை கடக்கும் பொழுது இந்த கவள சோறை ஆற்றின் மீன்களுக்கு போட்டுவிட்டு செல் என்று கூறி லட்சுமியை தோட்டத்திற்கு அனுப்பி வைத்தாள். போகும் வழியில் கவள சோறு வைத்திருந்த பை எங்கேயோ கீழே விழுந்துவிட்டது. அதை லட்சுமி கவனிக்கவில்லை. ஆற்றங்கரைக்கு வந்த லட்சுமி ஆற்றில் இறங்கி மறுகரைக்கு நடக்கத் தொடங்கினாள். அவளை நோக்கி நூற்றுக்கணக்கில் மீன்கள் விரைந்து நீந்தி வந்தது. கவளசோரை தேடி பார்த்தாள் லட்சுமி. அதை காணவில்லை. அப்பொழுதுதான் கவள சோறு வைத்திருந்த பை எங்கேயோ தவறி விழுந்துவிட்டதை உணர்ந்தாள். உடனே அவள் மீன்களிடம், சோற்றை எங்கேயோ தவற விட்டு விட்டேன். நான் திரும்பி வரும் பொழுது உங்களுக்கு சாப்பாடு கொண்டு தருகிறேன் என்று கூற மீன்களும் உடனே சென்றுவிட்டது. தோட்டத்துக்கு சென்ற லட்சுமி அண்ணன்களுக்கு சாப்பாட்டை கொடுத்துவிட்டு அவர்களுடன் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தாள். அந்த நிலையில் அவள் மீன்களை மறந்துவிட்டாள். அனைவரும் கொண்டு வந்த சாப்பாட்டை சாப்பிட்டு தீர்த்து விட்டார்கள். பின்புதான் லட்சுமிக்கு மீன்களின் ஞாபகம் வந்தது. திரும்பி போகும்போது மீன்கள் வருமே, என்ன செய்வது என்று யோசித்தாள். உடனே தரையில் சிதறி கிடந்த மிச்ச சோற்றை தரையில் இருந்து பொறுக்கி எடுத்து ஒரு கவள உருண்டையாக உருட்டினாள். அவள் மனம் குரூரமாக யோசித்தது. உடனே அவள் தன் கையில் இருந்து கண்ணாடி வளையல் ஒன்றை கழற்றி அதை உடைத்து பொடியாக்கி அந்த மிச்ச சோற்றில் கலந்து அதை பெரிய உருண்டையாக ஆக்கினாள். பின் தன் அண்ணன்களிடம் விடை பெற்று கிளம்பினாள். லட்சுமி ஆற்றை கடக்கும் பொழுது மீன்கள் விரைந்து வந்தது. அவள் கண்ணாடி பொடிகள் கலந்த கவள சோற்றை மீன்களுக்கு போட்டாள். அவற்றை தின்ற மீன்களுக்கு வயிற்றில் குடல் கிழிந்து வலியால் துடித்தது. பயங்கரமான கோபம் கொண்ட மீன்கள் லட்சுமி காலை கடித்து குதறியது. வலி பொறுக்க முடியாமல் தண்ணீரில் விழுந்தாள் லட்சுமி. மீன்கள் அவளை கை, கால், இடுப்பு, வயிறு, முகம் என்று கடி கடி எனக் கடித்து குதறியது. அலறித் துடித்த லட்சுமி ஆற்றில் இருந்து எழும்பி வீட்டுக்கு ஓடினாள். உடல் முழுக்க காயங்குடன் வந்த லட்சுமியை பார்த்த பார்வதி பதறிப்போனாள். உன்னை யார் அடித்தது என கோபமாக கேட்டாள். மீன்களுக்கு கண்ணாடிகளை சாப்பாட்டில் கலந்து கொடுத்ததை சொன்னால் தாய் தன்னை அடித்து விடுவாள் என்று பயந்து போன லட்சுமி கூசாமல் ஒரு பொய்யை சொன்னாள். கடைசி அண்ணன் தன்னை முள்கம்பால் அடி அடி என்று அடித்துவிட்டான் என்று சொல்லி ஓ என அழுதாள். கடைசி அண்ணன்தான் லட்சுமி மேல் உயிரையே வைத்திருந்த பாசமான அண்ணன். அவனைத்தான் தன்னை அடித்துவிட்டதாக குற்றவாளி ஆக்கினாள் லட்சுமி. கடைசி மகன் மீது கோபத்தில் பொங்கினாள் பார்வதி. மகளின் காயங்களுக்கு மருந்து போட்டு அவளை ஆறுதல் படுத்தினாள். அந்த வார கடைசி வந்தது. முதல் அண்ணனும் கடைசி அண்ணனும் வீட்டிற்கு வந்தார்கள். தன் கடைசி மகனை பார்த்த பார்வதிக்கு கோபம் தலைக்கு ஏறியது. அவனை போட்டு அடி அடி என்று அடித்தாள். தாய் அடிப்பதற்கான காரணம் புரியாமல் கடைசி மகன் அடிவாங்கி அடிவாங்கி கீழே விழுந்தான். அடித்து அடித்து பார்வதிக்கு கையை வலித்தது. துடிதுடித்து கீழே விழுந்த கடைசி அண்ணனுக்கு அதன் பின்புதான் தன் பாச தங்கை பொய் சொன்ன விவரம் புரிந்தது. தங்கை ஏன் இப்படி ஒரு பொய்யை சொன்னாள்?
என்ன காரணம் புரியாத அவன் உடல் வலியுடன் மன வலியும் சேர்ந்து கொள்ள காய்ச்சலில் படுத்துவிட்டான். எவ்வளவோ வைத்தியம் பார்த்தும் காய்ச்சல் தீரவில்லை. கடைசி அண்ணன் திரும்ப தோட்டத்திற்கு செல்லவில்லை. ஆம், பாவம், தீராத மன வலியோடு அவன் இறந்துவிட்டான். லட்சுமி மனதுக்குள் அழுதாள். தான் சொன்ன சின்ன பொய்யால் தன் அண்ணனின் உயிரே போய்விட்டது என்று மனதிற்குள் அலறி துடித்தாள். அதன் பின்பு அந்த பூஞ்சோலை கிராமத்தில் பூக்கள் பூக்கவில்லை. காரணம், லட்சுமிக்கு பூக்கள் என்றால் ரொம்ப பிடிக்கும். கடைசி அண்ணன் ஒவ்வொரு முறையும் தோட்டத்திலிருந்து வரும்பொழுது ஏகப்பட்ட காட்டுப் பூக்களை பறித்து கொண்டு வந்து லட்சுமிக்கு கொடுத்து அவள் தலையிலும் வைத்து சந்தோஷப்படுவது அவன் வழக்கம். அதனால்தான் என்னவோ கடைசி அண்ணன் மரணத்துக்கு பின்பு பூஞ்சோலை கிராமத்தில் பூக்கள் பூக்கவில்லை. வருடங்கள் 7 முதல் 8 வரை ஓடியது. இப்பொழுது சிறுமி லட்சுமி பெரியவள் ஆகிவிட்டாள். அவளுக்கு திருமணம் செய்து வைக்க மாப்பிள்ளை தேடினாள் பார்வதி. மாப்பிள்ளையும் தேர்ந்தெடுக்கப்பட்டான். திருமண நாளும் வந்தது. கல்யாணம் ஏற்பாட்டை லட்சுமியின் 2 அண்ணன்களும் தடபுடலாக செய்தார்கள். அந்த கிராமத்தில் திருமணத்தின் போது ஒரு வழக்கம் உண்டு. மணமகனும் மணமகளும் திருமணத்தன்று கழுத்தில் போடும் மாலையில் இருக்கும் பூக்கள் அந்த கிராமத்தில் பூத்த பூக்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று. இப்பொழுதுதான் பூஞ்சோலை கிராமத்தில் பூக்கள் பூப்பதில்லையே. திருமணத்திற்கு மாலை கட்டுவதற்கு பூக்கள் தேடி லட்சுமி குடும்பத்தினர் பூக்கள் கிடைக்காமல் தவித்தனர். சம்பிரதாயப்படி மாலை இல்லாமல் திருமணம் நடத்த முடியாது. திருமணம் நடக்குமா நடக்காதா என்ற சூழ்நிலை உருவானது. பார்வதியும் அண்ணன்களும் லட்சுமியும் குலசாமி கோவிலில் 10 பூக்களாவது கிடைக்க வேண்டும் என்று வேண்டுதல் செய்தார்கள். அப்பொழுது அங்கே நின்றிருந்த ஒரு பாட்டியின் மீது சாமி இறங்கியது. லட்சுமியின் கடைசி அண்ணன்தான் சாமியாக அந்த பாட்டியின் மீது இறங்கினான். அவன் ஓ என்று அழுதான். தன் மீது எந்த குற்றமும் இல்லை. எவ்வளவோ பாசம் வைத்திருந்த தன் தங்கை தன் மீது போய் குற்றம் சாட்டினாள் என்றும் அதனால் மனம் வேதனைப்பட்டு இறந்து விட்டதாகவும் கூறி அழுதான். மனமுடைந்த லட்சுமி சாமியாகிவிட்ட தன் அண்ணன் காலில் அழுது கொண்டு விழுந்தாள். அலறினாள். சின்ன வயதில் செய்துவிட்ட தவறை மன்னிக்குமாறு கதறி அழுதாள். கண்ணீரில் தன் அண்ணன் காலை கழுவினாள். அப்பொழுதுதான் பார்வதிக்கும் 2 அண்ணன்களுக்கும் அன்று நடந்த உண்மை புரிந்தது. பார்வதியும் அண்ணன்களும் லட்சுமியும் தவறு செய்துவிட்ட தங்களை மன்னிக்குமாறு கண்ணீருடன் கடைசி மகன் ஆவி புகுந்திருந்த பாட்டியின் காலை தொட்டு கும்பிட்டனர். உங்கள் மீது எனக்கு கோபம் இல்லை. என் விதி எப்படியோ நடந்து முடிந்துவிட்டது. என் தங்கை மீதும் எனக்கு கோபம் இல்லை. அவள் சிறுமி, ஏதோ தெரியாமல் சொல்லிவிட்டாள். இன்றைக்கும் அவள் மீது நான் பாசம் வைத்திருக்கிறேன் என்று கூறி அழுதான். கடைசி அண்ணன் பின்பு சொன்னான், லட்சுமிக்கு பூக்கள் என்றால் கொள்ளை பிரியம். அதனால்தான் என் மீது எந்த தவறும் இல்லை என்று ஒரு நாள் உங்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று கிராமத்தில் பூக்கள் பூக்காமல் செய்தேன் என்றான். அண்ணனை கும்பிட்டு நின்றாள் லட்சுமி. பூக்கள் இல்லாமல் என் அருமை தங்கையின் திருமணம் நிற்காது. என்னை புதைத்த கல்லறைக்கு செல்லுங்கள். அங்கு அவள் திருமணத்திற்கான பூக்கள் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு பாட்டி உடலில் இருந்து வெளியேறினான்.
பாட்டி தரையில் விழுந்தாள். பார்வதியும் அண்ணன்களும் உறவினர்களும் கடைசி அண்ணனை புதைத்த கல்லறைக்கு ஓடினார்கள். கல்லறையில் முளைத்திருந்த ஒரு செடியில் ஒரே ஒரு பூ மட்டும் பூத்திருந்தது. ஒரு பூவை வைத்து எப்படி மாலை கட்டுவது என்று யோசித்தவர்கள் அந்த பூவை பறித்தார்கள். உடனே அடுத்த வினாடி மீண்டும் ஒரு பூ பூத்தது. அதை பறித்தவுடன் அடுத்த பூ. இப்படியாக கூடை கூடையாக பூக்கள் கிடைத்தது. இப்படி அண்ணன் கல்லறையில் பூத்த பூக்களால் கட்டப்பட்ட மலர் மாலையுடன் லட்சுமி கல்யாணம் கோலாகலமாக நடந்தேறியது. அன்று முதல் பார்வதி, லட்சுமி, அண்ணன்கள், குடும்பத்தினர் தங்கள் கடைசி தம்பியே தங்கள் குடும்ப சாமியாக்கி தினமும் பூஜை செய்து கும்பிட்டு வந்தனர். அவன் இறந்த நாளை திருவிழா எடுத்து கொண்டாடி அவனுக்கு பூஜை செய்து வழிபட்டனர். நண்பர்களே, இந்த கதை நம் தமிழர்கள் மரபு வழியாக சொல்லி வந்த ஒரு கதை. ஒரு சிறிய பொய் சில நேரங்களில் நம் வாழ்க்கை அழித்துவிடும் என்று சொன்ன கதை மட்டுமல்ல, இது ஒரு அண்ணன் தங்கை பாசத்தையும் சொன்ன கதை. இதுபோல் பல குல சாமிகளுக்கும் பல குடும்ப சாமிகளுக்கும் உண்மையான வரலாறு உண்டு. அந்த உண்மை வரலாறு அந்த சாமிகளை கும்பிடும் பலருக்கு தெரியாது என்பது வேதனை. நம் குல சாமிகளின் வரலாற்றை நாம் படித்துவிட்டு பின் அடுத்த சாமிகளின் வரலாற்றை நாம் படிக்க வேண்டும் என்று அன்பான வேண்டுகோளுடன் அடுத்த கதையில் சந்திப்போம்.